உங்களுக்கு பேக்கில் spine இல் ப்ராப்ளம் இருக்கா? முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்களா? ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்களா? நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுறோம்.
நரம்பு டாக்டர் போனால் நரம்பு வீக் ஆயிடுச்சுன்னாங்க. எலும்பு டாக்டர் எலும்பு தேஞ்சிச்சு. இந்த மாத்திரை மருந்து கொடுத்தாங்களே வந்து அந்த அந்தளவுக்கு ஒர்க் ஆகல. வலி குறையவே இல்லை. வலி மாத்திரை சாப்பிட்டா மட்டும் வலி நிற்கும் சார். அதுக்கு பிறகு வலிக்க ஆரம்பிச்சிடும்.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் சின்னையன், வயசு ஐம்பத்தி ஐந்து, மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒரு இன்டீரியராக ஒரு கிராமத்துல இருந்து நம்மளோட பேஷண்ட்ஸோட ரிவ்யூஸை பார்த்துட்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தார். அவருக்கு ரெண்டு வருஷமா சிவியரா பேக் பெயின். சரி, பேக் பெயின் எதனாலன்னு போய் பார்த்து செக் பண்ணதுல அவருக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு. எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவலில் ஸ்பாண்டிலோ லிஸ்திசிஸ் இருந்திருக்கு. இப்போ L four L five disc பல்ஜ்னா நமக்கு தெரியும், ஆமா முதுகு தண்டுவடத்தில் ஜவ்வு லேசா விலகி இருக்குன்னு சொல்லிடுறோம். அதென்ன ஸ்பாண்டிலோ லிஸ்திசிஸ் அப்படின்னா ஒன்றன் கீழ் ஒன்று வரிசையா இருக்கிற எலும்பு வந்து கொஞ்சம் இப்படி விலகி இருக்கு. அப்போ ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்துது, இடுப்புல இருந்து எலும்பே விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்துது. அப்படின்றப்போ அவருக்கு அளவுக்கு அதிகமான பெயின் கடந்த ரெண்டு வருஷமா இருந்திருக்கு. இதுக்காக அவர் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட டாக்டர்ஸை பார்த்திருக்காரு. அவர் சொல்லும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நிறைய மெடிசன் சாப்பிட்டிருக்காரு. மாத்திரை சாப்பிட்டா ரெண்டு நாளைக்கு வலி இருக்காதான், திருப்பி மறுபடியும் வலி வந்துருமா, இப்படியே தான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு வழியா நம்ம ரிவ்யூ பார்த்து நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாரு. இங்க அவருக்கு நம்ம எந்த மெடிசன்ஸ் எதுவுமே கொடுக்கல. நார்மலா ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாலு அஞ்சு நாள்ல அவரை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துட்டோம். ஃபிஃப்த் டே கிளம்பிட்டாரு. உடனே நம்ம யோசிக்கலாம், அப்ப நமக்கும் வந்து பேக் பெயின் வந்து நாலு நாளா சரியாயிருமான்னு. அவரோட கண்டிஷனுக்கு அவருக்கு நாலு நாளா சரியாச்சு. இன்னொருத்தரோட கண்டிஷனுக்கு பத்து நாள் ஆகலாம், இன்னொருத்தரோட கண்டிஷனுக்கு பதினஞ்சு நாள் ஆகலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது மாறுபடும். ஒவ்வொரு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரியும் ட்ரீட்மெண்ட்டும் மாறுபடும், ப்ரோட்டோகால்ஸும் மாறுபடும், அவங்களோட ரெக்கவரியும் மாறுபடும். ஸோ எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு பேக்ல spine இல் ப்ராப்ளம் இருக்கா? முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களா? ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களா? நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ட்ரை பண்றோம். Thank you.
என் பேர் சின்னையன், ஊர் திருக்காட்டுப்பள்ளி, திருவெண்காடு போஸ்ட்டு, மயிலாடுதுறை மாவட்டம், சீர்காழி தாலுக்கா. எனக்கு காலில் ரெண்டு கால்லையும் மதமதப்பு இருந்தது சார். ஒன்றரை வருஷமாக முதுகு வலி இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது டாக்டர் இந்த எலும்பு டாக்டர், நரம்பு டாக்டர்லாம் எங்கே பார்த்தாலும் வைத்தியம் பார்த்தேன் சார். நரம்பு டாக்டர் போனால் நரம்பு வீக் ஆயிடுச்சுன்னாங்க. எலும்பு டாக்டர் எலும்பு தேஞ்சிச்சு. இந்த மாத்திரை மருந்து கொடுத்தாங்களே வந்து அந்த அந்தளவுக்கு ஒர்க் ஆகல. வலி குறையவே இல்லை. வலி மாத்திரை சாப்பிட்டா மட்டும் வலி நிற்கும் சார். அதுக்கு பிறகு வலிக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த ரெண்டு வருஷமா பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க.
ஆமாம் சார். அது கிளியர் வரல அந்த அளவுக்கு. மாதம் மாத்திரத்தை கொடுத்தாலும் அந்த ஒரு இருபது பர்சன்ட் கூட வலி வந்து குறைஞ்ச மாதிரி தெரியல சார். அப்படியே தான் வலியை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வலி மாத்திரை சாப்பிட்டு அதிகமாக முப்பத்தாயிரத்தை தாண்டி பார்த்துருக்கேன் சார். நான் மாத்திரை மருந்து நிறையா சாப்பிட்டேன் சார். ஏகப்பட்ட ஆயின்மெண்ட்லாம் போட்டிருக்கேன். நான் இடுப்புல இருந்தா சார் காலைல வலி.
காலை ரெண்டு காலுக்குமே வலி பரவுச்சு இடுப்புல இருந்து.
ஆமாம் சார், இடுப்பு. அப்புறம் திருப்பி உங்கள் வீடியோ பார்த்து தான் திருப்பி இதை யூடியூப் மூலியமாக வந்து இங்கே மருந்து மாத்திரலாம் இல்லைங்க சார். இது வந்து பிசியோதெரபி வைத்தியம் தான். நான் காலம்பர ஒம்பது மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இது மட்டும் நல்லா பார்க்குறாங்க சார். நல்லா இருக்கு.
நீங்க வந்தப்போ உங்களால ரொம்ப நேரம் உட்கார முடியாது, நிக்க முடியாது, நடக்க முடியாது. இப்போ எப்படி இருக்கு?
ஆமாம், இப்போ நல்லா இருக்குது சார். நான் கொஞ்சம் வளைஞ்சாமே தான் வந்தது உடம்பு, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது சார்.
வலது காலில் முழங்கால் வலி இருந்துச்சுல்ல, இப்போ முழங்கால் வலி இருக்கா?
ஆமாம் சார், சுத்தம் சுத்தமாக வலி இல்லைங்க.
ரெண்டு கால்லையுமே முழங்காலு கீழே மத மதப்பு இருந்துச்சு, இப்போ அந்த மத மதப்பு இருக்கா?
ஆமாம் சார், மதம் இப்போ கட் ஆகிட்டு சார். கழுத்து வலிலாம் இல்லைங்க.
கழுத்து வலியுமே உங்களுக்கு ரெண்டு வருஷமா உங்களுக்கு இருந்துச்சு.
ஆமாம் சார்.
முதுகு லேசா வளைஞ்சிருந்தது, இப்போ அதுவுமே நேரம் ஆயிடுச்சு.
ஆ சார், இப்போ நாலு நாள் வைத்தியம் பண்ணதுக்கு நல்லா வைத்தியத்தை கிளியர் ஆகிருக்கு. நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க சார், அருமையாக பார்க்குறாங்க. நல்லா வைத்தியம்லாம் சூப்பராக இருக்குது சார்.
சரிங்க சார், இப்போ நல்லா இருக்கீங்கல்ல?
இப்போ நல்லா இருக்குது சார். இப்போ வலியெல்லாம் இல்லைங்க சார். Thank you.